Ayyanar துணையில் இன்றைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். நிலாவோட அப்பா வந்து சேரன்கிட்ட சவால் விட்டுருப்பாங்க. நிலாவை வந்து இன்னும் ஒரு வாரத்தில் நான் கூட்டிகிட்டு போயிடுவேன், நீ வேணா பாரு, என் பொண்ணாவே நான் அவளை கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது அந்த சவாலுக்காக நிலாவோட வீட்டுக்கு வராங்க. நிலாவோட வீட்டுக்கு வழி தெரியாமல் அங்கே விசாரிச்சுட்டு இருப்பாங்க. விசாரிக்கிறப்போ கரெக்டாக சோழன்கிட்டயே வழி கேட்டுருவாங்க. இங்கே ஐயனார் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அது எங்கள் வீடு தான், எதுக்காக கேட்குறீங்க, யார் வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது நிலாவோட அப்பா வந்து கார்லேருந்து கீழே இறங்கி வருவாங்க. நீங்களா, வணக்கம், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க கூட்டிகிட்டு போகிறேன், என் வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனதும் வெளியவே நின்றுட்டு இருக்காங்க. நிலா வா, நிலா வெளியே வா, சீக்கிரம் வா, யார் வந்திருக்காங்க வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அண்ணா வந்து நிலாவை கூப்பிடுறாங்க. அப்புறம் நிலா வெளியே வந்து பார்க்குறாங்க. நிலாவோட அப்பா வந்து இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நிலா வந்து அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப நாள் கழித்து பார்க்குறதுனால ரெண்டு பேரும் எமோஷ்னலாக ஆகி சந்தோஷப்படுறாங்க. சோழன் அண்ணா சொல்லுவாங்க, நிலா ஏன் இன்னும் அப்பாவை வெளியவே நிற்க வச்சு பேசிகிட்டு இருக்க, உள்ளே கூட்டிகிட்டு வா, கூட்டிகிட்டு வந்து ஏதாவது கொடு அப்படின்னு சொல்லுவாங்க சோழன் அண்ணா. அடுத்து நிலாவும் வாங்க வாங்கப்பா உள்ளே உட்காருங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ உட்கார வச்சதும் அவங்க அப்பா வந்து வீடை சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. நிலாவும் எல்லாரையும் அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இதுதான் சோழன் அண்ணா, இதுதான் கடைசி தம்பி பல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா எல்லாருக்கும் அவங்க அப்பாவுக்கு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. நிலாவோட அப்பா வந்து வெளியே எட்டி பார்ப்பாங்க. அவங்க அப்பா வந்து வெளியே நின்றுட்டு இருப்பாங்க அங்கே சிகரெட் குடிச்சிட்டு. அதை பார்த்துட்டு அதுதான் சோழனோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோழன் அண்ணா சொல்லுவாங்க பல்லவன்கிட்ட, ஏ சேரனுக்கு கால் பண்ணுற, வரட்டும் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிலாவோட அப்பா சொல்லிடுவாங்க, இல்லை ஒன்றும் வேண்டாம், அவரை இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன், அவர் வேலையாக இருப்பார், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும் விடுங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவர் எப்போ வேலை முடிச்சுட்டு வராரோ அப்போவே வரட்டும், எதுவும் அவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டு அவங்க அப்பாவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கால் பண்ணாமல் இருப்பாங்க. அடுத்து வந்து சமைக்கிறதுக்கு தண்ணி கொடுப்பாங்க. இவ்வளோ நேரம் ஞாபகம் இல்லாமல் இருந்துட்டேன், சாரி, நான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரேன் இருங்க குடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு சோழன் அண்ணா போய் குடிக்கிறதுக்காக தண்ணி கொண்டு வருவாங்க. தண்ணி எடுத்துன்னு வந்து நிலாவோட அப்பாவுக்கு கொடுப்பாங்க. நிலாவோட அப்பாவும் குடிச்சிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்புறம் நிலாவும் சோழன் அண்ணாவும் குசு குசுன்னு பேசிப்பாங்க. சாப்பாடு அப்பாவுக்கு செய்யவா, இங்கேயே நைட்டு சாப்பிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நிலாவும் ஓகே செய்யுங்கன்னுவாங்க. உடனே அவங்க அப்பா பார்த்துட்டு, என்ன குசு குசுன்னு பேசுகிறீங்க ரெண்டு பேரும், என்ன விஷயம், சாப்பாடு தானே, உங்கள் சாப்பாடு தான் நல்லா இருக்கும்னு நிலா சொல்லிட்டார்ல, ஸோ சாப்பாடு செய்யுங்க, நான் சாப்பிட்டுட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலா வந்து அவங்க சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், பார்த்தீங்களாப்பா நானே வெயிட் போட்டுட்டேன், அந்த அளவுக்கு சூப்பராக சமைப்பாங்க சோழன் அண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க.
சரின்ட்டு சமைக்க சொல்லிடுவாங்க. சோழன் அண்ணாவும் போய் சமைச்சிட்டு இருப்பாங்க. என்னென்ன வேணுமோ அந்த மளிகை சாமானெல்லாம் பல்லவன் போய் வாங்கிட்டு வந்துடுவான். வாங்கிட்டு வந்ததும் எல்லாரும் சமைச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே நிலாவோட அப்பாவுக்கு ஒரு டீ போட்டு கொடுத்துட்ருப்பாங்க. எல்லாருக்கும் சமைக்க ஆரம்பித்ததும் அடுத்து நிலாவும் அவங்க அப்பாவும் வெளியே பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா இந்த இடம் ஃபுல்லாக அவங்கள தேவா, சேரனோட அம்மா அப்பா தேவா இது ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைப்பா ஃபேமிலி இடம், இந்த வீடு மட்டும்தான் அவங்களோடது அப்படின்னு சொல்லுவாங்க. நிலா வந்து அவங்க அப்பாவுக்கு முன்னாடியே இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க எல்லாரும். இதுதான் சோழனா, இதுதான் கடைசி தம்பி பல்லவன், இன்னொரு தம்பி பாண்டியன் இருக்காங்க, இன்னொரு தம்பி வந்து தான் சேரன் வந்து அவரை தான் நான் கல்யாணம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கிட்டையும் இல்லை, அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருந்திருப்பாங்க. அது வந்து அப்போது திடீர்னு எல்லாரும் முன்னாடியும் கேட்டுருவாங்க நிலாவோட அப்பா வந்து அம்மா இல்லையான்னு சொல்லிட்டு. இல்லைப்பா அம்மா இல்லை, அவங்க இறந்துருவாங்க. எல்லாரும் அதை தயங்கிட்டே ஒரு மாதிரி பேசுகிறாங்க, ஃபீல் பண்ணிவிட்டு திடீர்னு என்னடா இப்படி கேட்டாங்களே அம்மா இல்லையா அப்படின்ட்டு அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. நிலா வந்து அவங்க அப்பாவை வந்து வெளியே கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டு எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ தான் அந்த இடம் விஷயமா கேட்குவாங்க. இது என்ன எல்லாரதும், இது எல்லாம் உங்கள் இடமேவா இல்லை வேறு யார்தாவதா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைப்பா இந்த இடம் வந்து வீடு மட்டும்தான் எங்களோடது, மற்ற இடம்லாம் ஃபேமிலி இடம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லாருக்கும் ஷேர் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அடுத்து வந்து நீ மட்டும்தான் இருக்கியா இங்கே ஒரு பொண்ணா, அவங்க அம்மா கூட இல்லாமல் நீ ஒரு தனி பொண்ணா இங்கே இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குவாங்க. ஆமாப்பா நான் மட்டும்தான் இங்கே இருக்கேன், ஆனால் இந்த இவங்கக்கிட்ட இருக்கிறோட சேஃபை விட வேறு எங்கேயுமே வராதுப்பா அப்படின்னு சொல்லி நிலா வந்து அவங்கள பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா என்ன வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க அப்பா லாரி டிரைவராக இருந்தார், லாரி ஓட்டிகிட்டு இருந்தார், ஆனால் இப்போ அது பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்து வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது நிலா வந்து நிலாவோட மாமனார் வந்துடுவாங்க. சொல்லப்போனால் சேரனோட அப்பா வந்துடுவாங்க. அங்கே வந்ததும் பாட்டு பாடிட்டே வருவாங்க. இங்கே வந்து நிலா பேசிகிட்டு இருப்பாங்க. இங்கே விட என்ன சேஃபான ஒரு இடம் இருக்கும், நல்லா என்னை பார்த்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது கேட்டு வந்து சேரனோட அப்பா இந்த பாட்டு பாடுவாங்கள்ல, கண்ணை நம்பாதே அந்த மாதிரி ஒரு பாட்டு பாடிட்டு வருவாங்க. அது வந்து என்னவோ போட்டு கொடுக்குற மாதிரி பாடிட்டே வருவாங்க. அவங்க அப்பா வந்து அதை பார்த்துட்டு அவங்க சேரனோட அப்பாவும் நிலாவோட அப்பாவும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நிலா வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க சோழன் அண்ணாக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக கிச்சனில். அடுத்து வந்து நிலாவோட அப்பாவும் சேரன் அப்பாவும் பேசிக்கிறாங்க. என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க இதுக்கு முன்னாடி அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒரு 3 லாரி வச்சுருந்தேன், நல்லா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்குவாங்க. எனக்கும் பிஸ்னஸ் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவங்க சொல்லுவாங்க, பட் எனக்கு இப்போ அந்த பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. அவங்க என்ன பெரிய வீட்டு ஆளுங்கள்ல, இவங்க கொஞ்சம் சின்னவங்கன்னு ஏழைங்கன்னு நினச்சிடக்கூடாதுன்ட்டு இவங்களும் இங்கிலீஷ்லேயே பேசுகிறாங்க. ஏன்னா இப்போ இந்த பிஸ்னஸ் எல்லாம் லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சேரன் அப்பா சொல்லுவாங்க. அடுத்து வந்து என்னாச்சு அப்படி அப்படின்னு கேட்குறப்போ, என் பொண்டாட்டி இறந்துட்டா, இறந்ததுமே அந்த 3 லாரியும் என்கிட்ட இருந்து போயிடுச்சு, ஒரே ஒரு லாரி இருந்தது மட்டும்.
நான் ஓட்டிகிட்டு இருந்தேன், இப்போ அது கூட இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. என் பொண்டாட்டி இறந்ததுனால நான் தான் அவளை கொலை பண்ணிட்டேன்னு என்னை ஸ்டேஷன்லாம் உட்கார வச்சுட்டாங்க போய். ஆனால் இன்னொரு கொலைப்பழி கூட என் மேலே விழுற மாதிரி இருந்துச்சு, ஆனால் அதுலேருந்து நான் எவ்வளோ சாமர்த்தியமாக தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்து வந்து இப்படியே ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. நக்கல் பண்ணுற மாதிரி நிலாவோட அப்பா கிட்ட சேரன் அப்பா பேசிகிட்டு இருப்பாங்க. அடுத்து வந்து உள்ளே என்ன நடக்குதுன்னா, சோழன் சேரன் வந்திருக்க மாட்டாங்க. சோழனும் பல்லவனும் நிலாவும் அங்கே இருப்பாங்க. இருந்துட்டு சமைச்சிட்டு இருப்பாங்க. சோழன் அண்ணா கேட்பாங்க, நிலா அப்பாவை எங்கப்பா விட்டுட்டு வந்துட்டேன், நீ எதுக்கு இதெல்லாம் செஞ்சுட்டு நீ போ அப்பா கூட போய் பேசிட்டு இரு, ஏன்னா அவரே இப்போ ரொம்ப நாள் கழித்து வந்திருக்காருல்ல, நீ போய் அவ கூட பேசிட்டு ஹாப்பியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்க சொல்லுவாங்க, இல்லை நம்ம அப்பா கிட்ட தான் நின்று அங்கே உக்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிட்டு விடுங்க அப்படின்னுவாங்க. உடனே பல்லவன் சொல்லுவாங்க, அண்ணி நீங்கள் அப்பாவை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அப்பா ஏதாவது ஒன்றுக்கு ரெண்டாக பேசி விட்டுட்டு போகிறாரு, இப்போ தானே உங்கள் அப்பா அம்மா உங்கள் அப்பா இப்போ தானே பேச ஆரம்பிச்சிருக்காங்க, பேசி இன்னும் அதுக்கு எடுத்துக்க வேண்டாம், அப்பா கிட்ட இருந்து உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வந்துருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனும் சொல்லுவான். விடுறா பரவாயில்ல, என்னத்தை தான் பேசிட்டு போகிறாங்க, பேசினா பேசட்டும் அப்படின்னு நிலாவும் சொல்லிடுவாங்க. அடுத்து வந்து அவங்க அப்பாவும் நிலாவோட அப்பாவும் பேசி முடிச்சதும் உடனே சோழன் வந்துடுவாங்க. நிலா போக மாட்டேன்னு சொன்னதுனால சோழன் போயிட்டு வாங்க உள்ளே உட்காருங்க, வாங்க சாப்பிடுவீங்க, இங்கே ரொம்ப கொசு கடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. சோழனோட அப்பா சொல்லுவாங்க, ஆமாம் இப்போ அவங்க பெத்த அப்பெல்லாம் கொசுக்கடியில் சாவன செத்தா கூட பரவாயில்ல, அவனை கொசுக்கடியில் இருந்து கூட்டிகிட்டு போறியா, போ போ அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நிலாவோட அப்பாவை கூட்டிகிட்டு போய் உள்ளே உட்கார வைப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வரும், பேசிகிட்டு இருப்பாங்க. பேசினதும் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருப்பாங்க. சாப்பிட்டுட்டே இருக்கிறப்போ கொஞ்சம் நேரத்தில் சேரனே வராமலே இருந்திருப்பாங்க. அவங்க அண்ணா வந்து சோழன் வந்து கால் பண்ண சொல்லுவாங்க பல்லவனை, சேரனுக்கு கால் பண்ணி வர சொல்கிறா அப்படின்ட்டு. சேரனுக்கு கால் பண்ணால் என்ன விஷயம், எனக்கு ரொம்ப வேலை இருக்குது, இன்றைக்கி வர முடியுமா வர முடியாதான்னு எனக்கே தெரியல, அதனால் நீங்கள் என்னை நம்ப வேண்டாம், சீக்கிரம் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டு வந்து நிலா வந்து ஐயோ என்ன இருக்கும், ப்ளீஸ் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வர சொல்லுங்கள், எந்த சவாரியாக இருந்தாலையும் விட்டுட்டு வர சொல்லுங்கள், என் அப்பாவை பார்க்கட்டும், அவர் பேசுனதுனால தான் என் அப்பா இப்போ மனசு மாறி வந்திருக்காங்க அப்படின்ட்டு நிலா நினச்சிட்டு இருக்காங்க. பல்லவன் வந்து சேரனுக்கு கால் பண்ணுவாங்க. அண்ணே வாண்ணே, வீட்டில் ஒரு வேலை இருக்குது, ஒரு முக்கியமான வேலை இருக்குது, வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காங்க, சீக்கிரம் வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. ஆனால் என்ன விஷயம் என்ன விஷயம்னு ஃபோன்லேயே கேட்டுகிட்டே இருப்பாங்க. இல்லை நீ நேரில் வாண்ணே பார்த்துப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டு வந்து சேரனுக்கு வந்து கோவம் வந்துடுது. இவன் என்னடா என்ன விஷயம் சொல்லவே மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா பாண்டியனும் சேரனும் தான் ஒன்றா வந்துட்டுருப்பாங்க. ஒன்றா வந்ததும் பேசிகிட்டே வந்திருப்பாங்க. என்னடா நிலா வந்து நிலாவோட அப்பா இது நிலாவை கூட்டிகிட்டு போயிடுவாங்களா, எனக்கு இதே கவலையாக இருக்குடா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, நிலா என்னை விட்டுட்டு போயிட்டா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க.
பாண்டியனும் சேரனும் பேசிகிட்டே வந்திருப்பாங்க. சேரன் பாண்டியனோட மெக்கானிக் ஷாப்பில் வந்து நிறைய வேலை இருந்திருக்கும். அதனால அங்கேயே உக்காந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த பொண்ணோட ஸ்கூட்டியும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. சேரனும் பாண்டியனும் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. வீட்டுக்கு வந்து இங்கே கார் ஒன்று நின்றுட்டுருக்கோம். நின்றுதை பார்த்துட்டு இந்த கார் யார் தான் இருக்கும், நிலாவோட அப்பாவோட தான் இருக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டே உள்ளே வராங்க. உள்ளே வந்ததும் பல்லவன் போய் அவங்கள வரவேற்கிறாங்க, சேரனையும் பாண்டியனும். அண்ணே வாண்ணே வாண்ணே உள்ளே வாண்ணே, உனக்கு தெரிஞ்சவங்க தான் ஒருத்தர் வந்திருக்காங்க, யாருன்னு பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா சும்மா லூசு மாதிரி ஃபோன்லேருந்து இதே சொல்லிகிட்டு இருக்கேன், எனக்கு யாருடா தெரிஞ்சவங்க வர போகிறாங்க, உன் அமைதியாக இருடா, லூசு மாதிரி பேசிகிட்டே இருக்காதுன்னு சொல்லி திட்டுறாங்க கோவத்தில். அதுக்கு அடுத்து வந்து உள்ளே வந்து பார்த்தா நிலாவோட அப்பா. அதை பார்த்துட்டு சேரன் ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, அவள் தான் சோலி முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பல்லவனும் ரூம்க்கு வந்து அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. ரூம்குள்ளே போகாமல் ஹால்லேயே நின்றுட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்காம சும்மா என்ன நல்லா இருக்கீங்களான்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஏன்னா ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே சவால் விட்டுருப்பாங்க. அந்த சவாலை தான் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்காங்கன்னு சேரனுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்கும். அதனால நிலாவோட அப்பா வீட்டில் இருக்கிறத பார்த்துட்டு அதிர்ச்சியில் அப்படியே நின்றுட்டே இருப்பாங்க. என்ன கூப்பிட்டாலுமே எதுவுமே பேசாமல் இருப்பாங்க. உடனே சோழன் அண்ணா என்னடா வீட்டுக்கு வந்தவங்கள கூட வணக்கம் சொல்லாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்க, வணக்கம் சொல்லுன்னு சொல்லுவாங்க. சேரனும் வணக்கம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்துன்னு வந்து பரிமாறிட்டு இருப்பாங்க. ஏன்னா நிலாவோட அப்பா வந்து முத முறையாக வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அதனால அவங்களுக்கு விருது செஞ்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு போகிறதுக்காக எல்லாமே செஞ்சுருப்பாங்க. பிரியாணி, சிக்கன் வறுவல், மீன் வறுவல்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லுவாங்க, என்ன ஒரு சின்ன கொஞ்சம் டைமில் இவ்வளோ சமைச்சிட்டீங்க அப்படின்வாங்க. சோழன் அண்ணா சொல்லுவாங்க, நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் கிடச்சிருந்தா மீன் குழம்பு ரசம் எல்லாம் வச்சிட்ருப்பேன், நீங்கள் தான் நேரம் ஆகிடுச்சி போகணும்னு சொல்கிறீங்களா, அதனால தான் ஒரு சின்ன நேரத்தில் இவ்வளோ சீக்கிரம் செய்ய முடிஞ்சுச்சு என்னால் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நிலா சொல்லுவாங்க, அப்பா சொன்னேன் இல்லைப்பா சோழன் அண்ணா சூப்பராக சமைப்பாங்கன்னு சொல்லிட்டு, பார்த்தீங்களா அவங்களோட ரொம்ப க்ளீனாக வச்சுப்பாங்க கிச்சனை, அவங்களுடைய பேச்சுவார்த்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு நிலா பெருமையாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. நிலாவோட அப்பா சொல்லுவாங்க, ஆமாம் ஆமாம் பாப்பா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டே இருக்கிறப்போ தான் சோழனும் பாண்டியனும் உள்ளே வருவாங்க. வந்ததை பார்த்துட்டு சோழன் வந்து அவங்களையே பார்த்துட்டே இருப்பாங்க முறைக்கிற மாதிரி, எங்கடா நிலா என்னை விட்டு போயிடுவாளான்ற மாதிரி சோழன் சொல்லுவாங்க, என்ன வீட்டுக்கு வந்தவங்கள கூட வணக்கம் சொல்லாமல் பார்த்துட்டே இருக்க, வணக்கம் சொல்லுன்னு சொல்லுவாங்க. சேரனுக்கு என்ன கவலைன்னா நிலாவை பிரித்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே ஒரு மாதிரி கோவமாக பார்த்துட்டே இருப்பாங்க. சரி வாங்க உக்காருங்கன்னு சொல்லி நிலாவோட அப்பாவை கூப்பிடுவாங்க. எல்லாரையும் உக்காந்து ஒன்றா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்போ அவங்களெல்லாம் சோழன் அண்ணா சொல்லுவாங்க, இல்லை நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு நிலாவும் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிடுவாங்க. சோழனையும் போய் சேரனையும் பாண்டியனும் போய் கை கழுவிட்டு வர சொல்லுவாங்க. பல்லவனும் கை கழுவிட்டு வர சொல்லி இலையெல்லாம் அறுத்துட்டு வருவாங்க.
சேரனும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ நிலாவோட அப்பாவையே ஒரு மாதிரி பார்த்துட்டே இருப்பாங்க. நிலாவோட அப்பா சொல்லுவாங்க, என்ன நீ என்னையே குறுகுறுன்னு பார்த்துட்டே இருக்கீங்க மாப்பிள்ளை, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டுக்கு வந்துட்டே உங்கள் சாப்பாடவே நானே உங்களை சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்கிறேன், சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சேரனும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க உட்காந்துட்டு. நிலாவோட அப்பாவை சேரன் வந்து முறைச்சி பார்த்துட்டே இருப்பாங்க. என்ன இவன் கூட்டிகிட்டு போயிடுவாங்களா மாட்டாங்களான்ற மாதிரி பார்த்துட்டே இருப்பாங்க. அடுத்து வந்து இந்த சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, சோழன் அண்ணா சூப்பராக சமைச்சிருக்காங்கன்ற மாதிரி சூப்பராக இருக்குது சாப்பாடுன்னு சொல்லி சொல்லி காமிச்சிட்டே இருப்பாங்க. அம்மா நிலா, இந்த மாதிரி நான் சாப்பிட்டதே இல்லை, நீ சொன்ன மாதிரி சூப்பராக சமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
நிலாவோட அப்பா கேட்பாங்க, ஏன்?
இன்னும் இவங்களுக்கு கல்யாணம் ஆகலையா, சேரனுக்கு கல்யாணம் ஆகிருக்குல்ல, மூத்தவங்க தானே மொதல் கல்யாணம் பண்ணிக்கணும், ஏன் இன்னும் இவங்க கல்யாணம் பண்ணிக்கலையான்னு கேட்குறாங்க. இல்லைப்பா இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல, இனிமேல் தான் கல்யாணம், பொண்ணு பார்த்துட்டே இருக்கோம், கல்யாணம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிம்மா நல்லது. நானும் அவங்க சொல்லுவாங்க, அம்மா அப்பா நம்ம ஊரில் ஏதாவது பொண்ணு இருந்தால் பார்த்து சொல்லுங்கள், சோழன் அண்ணா ரொம்ப நல்லவங்க, சூப்பராக பார்த்துப்பாங்க, கண் கலங்காமல், அந்த பொண்ணை பார்த்தா ஏதாவது பொண்ணு பார்த்தா சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லி வச்சுருப்பாங்க. நான் ஓகேம்மா நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் ஏதோ கேள்விப்பட்டேன் சோழனுக்கு ஏதோ லவ் ஃபெயிலியரு அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லிடுவாங்க திடீர்னு. அவங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஒன் சைடாக தான் லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அண்ணாலாம் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து இப்படி தான் ஆச்சு. கல்யாணத்தப்போ கல்யாணத்துக்கு முந்தின நைட்டு வந்து ஓடி வந்துட்டாங்க, சோழன் அண்ணாவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அப்பா அம்மாலாம் பேசி சம்மதம் ஏதோ பேசி மனசை மாற்றி கூட்டின்னு போய் வேற ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்கப்பா, அதை நான் இல்லைன்னா சேரன் அண்ணாக்கும் அந்த பொண்ணுக்கும் தான் கல்யாணம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி இருந்துட்டு போது விடுப்பா, நீ வந்து ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்க சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சோழன் அண்ணாவும் தலையாட்டிடுவாங்க. நிலா கேட்பாங்க, அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு சொல்லிட்டு. நீ ஏன் ஏற்கனவே பார்த்துருப்பல்ல ஏற்காடில் எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிப்பா சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சா, இன்னும் ஏதாவது போட்டுக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு நம்ம வீடு தானே, நான் வேணும்னா கேட்குறேன் வைமா அப்படின்னுடுவாங்க. அடுத்து வந்து எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா கை கழுவ போகிறாங்க. அங்கே வந்து சேரன்கிட்ட வந்து நிலாவோட அப்பா பேசுவாங்க. நான் உனக்கு கொடுத்த சவாலில் நான் ஜெயிக்கிற மாதிரி உனக்கு தோணலையா, நான் பாரு ஜெயிக்கிறேனா இல்லையான்னு சொல்லிட்டு திரும்பியும் சவால் விடுவாங்க. எப்படி தான் நீங்களும் நிலாவை கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இல்லை நான் கூட்டிகிட்டு போயே தீருவேன், நீ வேணா பாரு என் பொண்ணை நான் கூட்டிகிட்டு போகிறேன்னா இல்லையான்னு, நான் தான் உன் சவாலில் ஜெயிக்க போகிறேன் அப்படின்ட்டு நிலாவோட அப்பா சொல்லுவாங்க. என்னதான் நீ வந்து அவளை மனசார நல்லா பார்த்துக்கிட்டாலையும் சுற்றி எதுவுமே இல்லாமல் இருக்கா பாரு, நான் எவ்வளோ வசதியாக வச்சுருந்தேன் அவளை, எவ்வளோ வசதியாக வாழ்ந்த பொண்ணை இந்த மாதிரி ஒரு இடத்துல கூட்டின்னு வந்து கஷ்டப்படுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு சேரன்கிட்ட அவங்க அப்பா திட்டுவாங்க. என் பொண்ணெல்லாம் இதை சகிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டுருக்கா, எனக்கு இப்போ தான் புரியுது அவளோட அருமை என்னன்னு, அவள் இப்படி கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சிருந்தா அப்போவே நான் வந்து கூட்டின்னு போயிட்டுப்பேன், எனக்கு இதெல்லாம் தெரியாமல் போயிடுச்சு, இந்த பாழடைஞ்ச வீட்டில் கூட்டின்னு வந்தால் அவ கூட கூட்டின்னு வந்தால் அவளை இப்படி வாழ வைக்கிற, உனக்கெல்லாம் அவமானமாக இல்லையான்னு சொல்லிட்டு நிலாவோட அப்பா வந்து அவங்கள திட்டுறாங்க. நீங்கள் என்ன பேச வந்தீங்களோ அதை மட்டும் பேசுங்க, தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க, எங்கள் வீடு எங்களுக்கு அரண்மனை தான் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பேசுவாங்க. அதுக்கு நிலாவோட அப்பா சொல்லுவாங்க, நான் உனக்கும் எனக்கும் பண்ண சவாலில் நான் தான் வின் பண்ண போகிறேன், ஏன்னா இன்ன வரைக்கும் உன்னால் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியல, நான் தான் இதுக்கு எல்லாம் காரணம், நான் தான் இதில் பாரு வின் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. இப்போவே நான் நிலாவை பாதி சம்மதிக்க வச்ச மாதிரி தான், அவள் நாளைக்கு காலையில் கூப்பிட்டா என் கூடவே வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட அப்பா சொல்லுவாங்க. கூட்டின்னு போயிட்டேன்னா என் பொண்ணை நான் அங்கேயே வச்சுப்பேன் பாரு, என் பொண்ணை என் மகளாக மாற்றிப்பேன் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அதை கேட்ட சேரனுக்கு வந்து ரொம்ப கோவம் வருது. என்னதான் நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன், எப்படி நீங்கள் நடத்திடுறீங்கன்னு நானும் பார்க்குறேன்னு சொல்லி சவால் விட்டுக்கிறாங்க ரெண்டு பேரும். சோழனு அந்த டைமில் வராங்க. என்ன மாமனாரும் மருமகனும் ஏதோ பேசிக்கிறீங்க அப்படின்ட்டு கலாய்ப்பாங்க. இல்லை சும்மா தான் பேசிக்கிறோம் சொல்லுங்க அப்படின்ட்டு நிலாவோட அப்பா சொல்லுவாங்க. இல்லை சும்மா தான் நானும் இந்த பக்கம் வந்தேன், ரெண்டு பேரும் பேசியிருந்ததை பார்த்துட்டு நான் கலாய்க்கிறதுக்காக சும்மா சொன்னேன், பேசுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து இவங்க விட்ட சவாலில் நிலாவோட அப்பா வந்து ஜெயிச்சிடலான்னு நினைக்கிறாங்க. எப்படியும் கூட்டிகிட்டு போகிறேன்ற ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி கூட்டின்னு போயிட்டு அங்கேயே வச்சுக்கலான்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து நாளைக்கே நான் நிலாவை வந்து கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன், நிலாவையும் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு போகிறேன் வீட்டுக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் வந்து சேரனுக்கு வந்து இது ஷாக் ஆகிடுது. வேண்டான்னு சொல்கிறதுக்குள்ளே சோழன் அண்ணா வந்து தாராளமாக கூட்டிகிட்டு போங்க, கூட்டிகிட்டு போய் தான் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே சேரன் சொல்லுவாங்க, இதனால இன்டர்வியூ இது ஏதாவது இதாக போகுது, நீங்கள் போகாதீங்க, இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்காம இல்லை கொஞ்ச நாள் இருந்துட்டு வரேன்னு சொல்லி சோழன் அண்ணாவும் அமுச்சு வச்சிருவாங்க. பாண்டியன் சொல்லுவாங்க சேரன்கிட்ட, என்னடா சோலி முடிஞ்சா என்னடா பண்ண போகிறேன், இனிமே நிலாவையே அவங்களே வச்சுப்பாங்களோ அப்படின்னு, நிலா அண்ணியை அவங்களே வச்சுப்பாங்களோ அப்படின்னு சொல்லி குசு குசுன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. சோழன் அண்ணா தான்டா இதுக்கெல்லாம் காரணம், இல்லை வேண்டான்னு சொல்லியிருந்தா அவங்க போகாமல் இருந்திருப்பாங்க, இங்கேயே இருன்னு சொல்லியிருந்தா கேட்டுப்பாங்க நிலா, அண்ணன் சொன்னால் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. ஆனால் நிலாவுக்கு ஒரு ஆசை என்னென்னா அவங்க வீட்டில் போய் இருக்கணும்னு சொல்லிட்டு இவங்க வந்து சேரனுக்கு விட்ட சவாலில் நிலாவோட அப்பா ஜெயிப்பாங்களா இல்லை சேரன் தான் ஜெயிப்பாங்களான்னு பார்க்கலாம். ஆனால் நிலாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சால் சேரனை சுத்தமாக வெறுத்துருவாங்க. ஆனால் நிலாவுக்கு பொறுத்த வரைக்கும் சேரனால தான் என் அப்பா வந்து என்னை பார்த்தாருன்ற ஒரு சந்தோஷம் நிலாக்கு. அதனால சேரன் மேலே நிலாவுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது. இதனால என்ன நடக்குதுன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள சவால் வந்து நிலாவுக்கு தெரிஞ்சுன்னா சேரனை வந்து தப்பாக நினச்சிருவாங்க நிலா. அதனால இதை தெரியாமையும் பார்த்துக்கணும். ஆனால் நிலாவோட அப்பா வந்து இந்த சவாலை ஜெயிச்சிருவாங்கன்றது தான் சேரனுக்கு ஒரு பயமே. ஆனால் எங்கே நிலா நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோன்றது ஒரு பயம் சேரனுக்கு. இதெல்லாம் தாண்டி எப்படி சேரன் வெளியே வர போகிறாங்கன்னு அடுத்து வர்ற எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.